ஆளுங்கட்சிக்கு குறைகளை சுட்டிக்காட்டுகின்ற இடத்திலே இருக்கின்ற எதிர்கட்சிகள் வஞ்சக சூழ்ச்சியோடு அவதூறுகளை அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அரசியலிலே கள ஆய்வு கூட்டங்களை கூட நடத்த முடியாமல் கட்சியிலே திணறிக் கொண்டிருக்கின்ற நிலை. சேலத்திற்கும் சென்னைக்கும் மாத்திரம் அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சாத்தனூர் டேம் திறக்கப்பட்டதால் தான், முன்னறிவிப்பு இல்லாமல் திறக்கப்பட்டதால் பெரிய சேதம் ஏற்பட்டதாக கூறியிருக்கின்றார். கடந்த காலங்களை அவர் திரும்பி பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இதே சென்னையில் செம்பரம்பாக்கம் ஏரியை முன்னறிவிப்பில்லாமல் திறந்ததால் இருநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானதை மறந்திருக்க முடியாது. பல லட்சம் வீடுகள் இழந்ததை அவர் மறந்திருக்க முடியாது. சாத்தனூர் டேமை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவுப்படி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக நிரம்புகின்ற தண்ணீரை வெளியேற்றிருக்கின்றோம். முதற்கட்டமாக இருபத்தி ஐந்தாம் தேதி பத்தாயிரம் கன அடி தண்ணீரை வெளியேற்றிருக்கின்றோம், முன்னறிவிப்பு கொடுத்துத்தான். அதுபோல் ஐந்து முறை சாத்தனூர் டேமிலிருந்து முன்னறிவிப்பு கொடுத்து படிப்படியாக தண்ணீரை வெளியேற்றிருக்கின்றோம். கடைசியாக ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கன அடி தண்ணீரை நேற்றைக்கு முன்னறிவிப்போடு தான் வெளியேற்றிருக்கின்றோம். அந்த முன்னறிவிப்போடு வெளியேற்றப்பட்டதால் தான் எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாமல் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. பல உயிர்களை காப்பாற்றி இருக்கின்ற அரசு இந்த திராவிட மாடல் அரசு என்பதற்கு உண்மையிலே மனசாட்சி இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக அரசிற்கு நன்றி கூறியிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு வஞ்சக எண்ணத்தோடு குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய இந்த போர்க்கால நடவடிக்கையை நம் மாநிலம் மட்டுமல்ல, அண்டை மாநிலங்களும் இன்றைக்கு இந்த வெள்ள நிவாரணப் பணிகளை தொடர்ந்து பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே மனசாட்சி இருக்குமானால் வாய்ச்சவடால் விடுகின்ற எதிர்கட்சி தலைவர் அவர்கள் மத்திய அரசிடம் நிதியை கேட்டு அழுத்தம் தருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர தமிழக அரசு எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்காமல் இருக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
அமைச்சர் பொன்முடி இன்னைக்கு ஆய்வு பண்ணும்போது அந்த அவர் மேல அந்த சேறு இறைச்சவங்க வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில் திருவெண்ணைநல்லூர் ஒன்றியத்திலே இருக்கின்ற இருவேல்பட்டு மற்றும் அரசூர் ஊராட்சிகளை சார்ந்த பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து வடிய தொடங்கியவுடன் அங்கிருக்கின்ற மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காகவும் ஆறுதல் கூறுவதற்காகவும் நேரடியாக சென்றிருந்தார். அந்த இடத்தில் ஒரு குறிப்பிட்ட கட்சியைச் சார்ந்த அரசூர் ஊராட்சியிலே இருக்கின்ற குறிப்பாக மகளிரணியை சார்ந்த விஜயராணியும் அவரது உறவினர் ராமர் என்பவரும் உள்நோக்கத்தோடு வேண்டுமென்று அவர் மீது சேற்றை வாரி இறைத்திருக்கின்றார்கள். இது எதை காட்டுகிறது என்றால், முழுமையாக நிவாரணப் பணிகளை ஒரு புறம் அறிக்கையின் வாயிலாக பொய் வதந்தி பரப்பி முடக்க நினைக்கின்றார்கள். மறுபுறம் இப்படி மக்கள் நலப்பணியிலே ஈடுபடுபவர்களை அச்சுறுத்துகின்ற வகையில், அவர்களுடைய பணிகளை தடுக்கின்ற வகையில் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். இப்படிப்பட்ட தடைகளை தாண்டி வளர்ந்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு. ஆகவே இப்படிப்பட்ட எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாமல் மக்கள் பணியில் தொடர்ந்து பயணிப்போம் என்பதை எடுத்து காட்டுகின்ற வகையில்தான் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று நிவாரணங்களை அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ வீடுகளை சுற்றி தண்ணி இருந்தால் வந்து நிவாரணம் சொல்றதா தெரிவிச்சிருக்கோம். இதே வாகனங்கள்லாம் நிறைய பழுதாயிருக்கு. அந்த வாகனங்கள் பழுதானதுக்கெல்லாம் நிவாரணம் கிடைக்குமா?
நிச்சயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆ முதல் அக்கு வரையில் எந்த பாதிப்புகள் என்றாலும் கருணை உள்ளத்தோடு களத்திலே நிற்கின்ற முதல்வர் என்பதால் ஏதோ நேற்றைக்கு நேற்றைக்கு முன்தினம் இந்த பதவிக்கு வந்தவர் அல்ல. நேற்றோ நேற்று முன்தினமோ இது போன்ற பாதிப்புகளிலே தன்னை களத்திலே ஈடுபடுத்தி கொண்டவர் அல்ல. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலே இருப்பவர், பாதிப்புகள் என்ன என்னவென்று கணக்கிட தெரிந்தவர். நிச்சயம் அதற்கும் உரிய நிவாரணத்தை அறிவிப்பார்.
சார், பொதுமக்களுக்கு வந்து உள்
சார், ஒரு குறிப்பிட்ட கட்சி
ஒரு
மாவட்டங்கள்
அப்படின்னு சொன்னீங்க.
ஒருத்தரா கேளுங்க சொல்றேன்.
சார் உள் மாவட்டங்களுக்கு இருக்கிற பொதுமக்களுக்கு எப்படி அறிவிச்சீங்க? இது மாதிரி ஒரு பேரிடர் வரப்போகுதுன்னு எப்படி அறிவிப்பு வெளியிட்டீங்க உங்களுக்கு?
மாண்புமிகு தமிழக அரசை பொறுத்தளவில் இந்திய வானிலை மையமாக இருந்தாலும், தமிழகத்திலே இருக்கின்ற வானிலை மையமாக இருந்தாலும், தனியாருடைய வானிலை மையமாக இருந்தாலும் அவர்கள் தருகின்ற தரவுகளை உடனுக்குடன் துறை சார்ந்த அலுவலருக்கும் அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் அனுப்பி அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் வாயிலாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்ந்து எடுத்து வருகின்றோம். இந்த சாத்தனூர் டேமை பொறுத்தளவில் ஐந்து முறை தண்ணீர் திறந்து விடப்படுகின்ற பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கரையோரம் வசிக்கின்ற மக்களுக்கு தண்டோரா மூலமாகவும் மாவட்ட ஆட்சியாளர் மூலமாகவும் நோட்டீஸ் அனுப்பி அனைவருக்கும் அதை செய்தியாக வெளியிட்டு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். அதற்குண்டான ஆவணத்தையும் கையிலே வைத்திருக்கின்றோம். ஐந்து முறை அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நோட்டீஸ் வழங்கியதையும் அறிவிப்பு வெளியிட்ட குறிப்புகளையும் கையிலே வைத்திருக்கின்றோம். ஆகவே இந்த அரசை பொறுத்தளவில் முன்னெச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக செயல்படுகின்ற ஒரு அரசு என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். சென்னையிலே பெருமழை என்ற பொழுது ஒரு மாதத்திற்கு முன்பாக இருந்தே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையிலே ஈடுபட்டோம். சுமார் எட்டாயிரத்திற்கும் அதிகமான சமூக ஆர்வலர்களை ஒருங்கிணைத்திருந்தோம். மாநகராட்சியின் சார்பில் இருபத்தி இரண்டாயிரம் மாநகராட்சி பணியாளர்களை ஈடுபடுத்தியிருந்தோம். நீர் உறிஞ்சும் இயந்திரங்களை எட்நூறுக்கும் அதிகமான இயந்திரங்களை பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரவழைத்திருந்தோம். அதேபோல் எழுநூறு அரவை இயந்திரங்களை மரங்கள் விழுகின்ற பொழுது உடனடியாக அகற்றுவதற்குண்டான பணிகளை துரிதப்படுத்தியிருந்தோம். முப்பத்தி ஆறு படகுகளை சென்னை பெருநகர மாநகராட்சியின் சார்பில் வாங்கி ஆங்காங்கு நிறுத்தியிருந்தோம். கிட்டத்தட்ட நூத்தி ஆறு படகுகளை முன்பதிவு செய்து தயாராக வைத்திருந்தோம். இப்படி அனைத்து வகையிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது இந்த ஆட்சியினுடைய கொள்கையாகவே வழியாகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு சென்னை மாநகரத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளே ஒரு சாட்சி.
சென்னையில சென்னையில கவனம் செலுத்துற மாதிரி சென்னையில கவனம் செலுத்துற மாதிரி பிற மாவட்டங்கள்லயும் இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இன்னும் கூடுதல் கவனம் செலுத்துன்ற ஒரு கருத்து வந்திருக்கு.
அதே போல வீதிகள்ல கால்வாய்கள் எல்லாம் முறையில
ஏன்னா இப்ப பகுதி நம்ம எதிர்பாராத விதமா அந்த விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அதிக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்திருந்தாலும் கூட அரசோட நடவடிக்கை இன்னும் எப்படி இருந்திருக்கணும், இப்ப எப்படி இருக்குது?
இந்த பெஞ்சான் புயலை பொறுத்தளவில் புயல் உருவான ஓரிரு நாளில் எப்பொழுதுமே கரையை கடக்கும். ஆனால் இந்த புயல் என்பது நின்ற இடத்திலேயே இரண்டு நாட்கள் நின்று கொண்டிருந்தது. அந்த புயலுடைய தாக்கம் எங்கு சென்று அடையும் என்பதை இந்திய வானிலை மையமே அதை அளவிட முடியாத ஒரு சூழ்நிலை. இருந்தாலும் கடலூர் போன்ற மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல விஷயங்களை அந்த மாவட்ட ஆட்சியர் தலைவரோடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சென்னையிலே இருக்கின்ற tamilnadu வானிலை மையத்திலே உட்கார்ந்து அனைத்து மாவட்ட ஆட்சியரிடத்திலும் அவர் காணொலி வாயிலாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பற்றி ஆய்வு செய்ததை நீங்களே நன்றாக அறிவீர்கள். இந்த வானிலை தரவுகளை பொறுத்தளவில் அவர்கள் தந்த தரவுகளுக்கு மீறி இந்த புயலுடைய வேகமும் புயலுடைய வீச்சும் கணக்கிட முடியாமல் இருந்தது. அப்படி இருந்தும் புயலின் தாக்கத்திற்கேற்றாற்போல் தயார் நிலையில் இருந்ததால் தான் உயிரிழப்புகள் என்பது அதிகப்படியாக இல்லை. நிலச்சரிவின் காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகளை தவிர்த்து பெரிய உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்ள முடியும். இந்த ஆட்சியாளர் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் இதற்கு முழு முதற் காரணம்.
இப்ப திருவண்ணாமலையில அந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த தீப திருவிழாவுக்கு இதுக்கும் ஏதாவது மாற்றம் இருக்குமா இல்ல மாற்றம்?
இந்த அரசை பொறுத்தளவில் ஆட்சியால் ஆட்சியில் இருக்கின்ற அதிகாரிகளும் சரி, அமைச்சர்களும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, மக்கள் பிரதிநிதிகளும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள், கழக தோழர்களும் சரி, இயற்கை பேரிடரை சமாளிப்பதற்கு பேரிடரோடு போரிட்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்கி வருவதை யாரும் மறுக்க முடியாது. திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை பொறுத்தளவில் நேற்றைக்கு நேற்றையிலிருந்து சாமியினுடைய உற்சவ ஊர்வலம் தொடங்கிவிட்டது. நேற்றைக்கு துர்க்கை அம்மனுடைய ஊர்வலமும் இன்றைக்கு பவானி அம்மனுடைய ஊர்வலமும் துவக்கப்பட்டு விட்டது. கிரிவலப்பாதையில் எந்தவித சேதாரம் இருந்தாலும் இரண்டொரு நாட்களில் சரி செய்யப்படும். அதேபோல் கடந்த ஆண்டு முப்பத்தி ஐந்து லட்சம் பக்தர்கள் வருகை தந்தார்கள். இந்த ஆண்டு பத்திலிருந்து இருபது சதவீத மக்கள் கூடுதலாக வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி திருநாளில் கூடுகின்ற கூட்டத்திற்கேற்ப அனைத்து வசதிகளையும் இரண்டு மடங்காக உயர்த்த மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் துணை முதல்வர் அவர்கள் பதினைந்து நாட்களுக்கு முன்பாக நேரடியாக கிரிவல பாதையை பார்வையிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். அதைத் தொடர்ந்து அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களும் நானும் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். வருகின்ற ஆறு ஏழு தேதிகளில் மீண்டும் ஒரு ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆகவே கூடுகின்ற கூட்டத்திற்கேற்றாற்போல் போக்குவரத்து வசதி, தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைப்பது, தென்னக ரயில்வேக்கு கூடுதலாக ரயில்களை இயக்குவது, காவல்துறையின் பாதுகாப்பை அதிகப்படுத்துவது, அதேபோல் தீயணைப்பு துறையினுடைய பாதுகாப்பை அதிகப்படுத்துவது, மின்சார வசதி, போக்குவரத்து வசதி, குடிநீர் வசதி, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் ஆகியவைகளை அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு நாற்பது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கூடினாலும் எந்தவித சிரமமும் இல்லாமல் தீபாவளி திருநாளை வெற்றிகரமாக நடத்தி காட்டுவதற்கு முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கின்றார்.
அதே போல திருவண்ணாமலையில மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய இன்னும் வருங்காலத்துல இது மாதிரி நடக்காம அந்த குடியிருப்புகள் ஏதாவது அகற்றப்படுமா, இல்ல வேற என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
நிச்சயம் விஞ்ஞான ரீதியாக இன்றைக்கு வேகமாக நாம் வளர்ந்திருந்தாலும் ஒரு சில பேரிடர்களை துல்லியமாக கணக்கிட முடியாத சூழல் இருப்பதை அனைவரும் ஒத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் இது ஒரு பாடமாக கருதி இது போன்ற பெருமழை வெள்ள காலங்களில் இது போன்ற நிலச்சரிவு ஏற்படும் என்று கருதுகின்ற பகுதிகளில் இருப்பவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றார். ஆகவே அந்த நடவடிக்கைகள் வருங்காலங்களில் விரைவுபடுத்தப்படும், உறுதியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
இந்த இந்திய வானிலை ஆய்வு மையமே இந்த பெஞ்சல் புயல் போக்கு காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா பல நெட்டிசன்களை கருத்துக்கள் சொல்றாங்க
உண்மை அதுதான். பல வானிலை ஆராய்ச்சியாளர்கள் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இந்த பெஞ்சமின் புயல் என்பது வானிலை ஆய்வு மையத்திற்கே கட்டுப்படாமல் போக்கு காட்டியது என்பது உண்மை. அதனால்தான் திருவ திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் திடீரென்று ஏற்பட்ட பெருமழை வெள்ளம் என்று கருதுகிறார்கள். வருங்காலத்தில் இதையும் மிஞ்சுகின்ற அளவிற்கு வளர்ந்துவிட்ட அறிவியலை, விஞ்ஞானத்தை நோக்கி துல்லியமாக கணக்கிடுவதற்கு என்னென்ன எல்லாம் வழிமுறைகள் இருக்கின்றதோ அதை மேற்கொள்ள தமிழக அரசு தயாராக இருக்கின்றது.
சார். இது ஒரே ஒரு கேள்வி. நெட்டிசன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் வாடா, ஒரு வடிவேலு படத்துல வந்து நீ வாடா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துக்கள் பதிவு பண்ணோம். அதே போல இந்த புயலுக்கு ஒரு சேலஞ்சு விட்டா மாதிரி எங்க ஊர் பக்கம் வா, திருவண்ணாமலை பக்கம் வா அப்படின்ற மாதிரி ஒரு நெட்டிசன்கள் ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு உங்களுடைய கருத்து?
ஏற்பட்ட துக்கத்தை அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மீண்டும் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன நடைமுறைகளோ அதை நாம் பின்பற்ற வேண்டும். பாசிட்டிவான விஷயங்களையே தான் நாம் எதிர்கொள்ள வேண்டும். அனைத்தையும் நல்லவைகளாக நினைக்க வேண்டும். இதுதான் நடைமுறையில் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும். இது போன்ற கருத்துக்களை தவிர்த்து விடுவது மகிழ்ச்சியை தரும் என்று கூறிக்கொள்கிறேன்.